அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய காணொளி பாடம் 40 கும்ப லக்கணம். இந்த கும்ப லக்கணத்திற்கு 4 வீடியோ பதிவு செய்ய இருக்கிறோம். முதல் வீடியோ இன்று பதிவிடப் போகிற வீடியோவில் கும்ப லக்கணத்தின் யோகாதிபதிகள் யார், பாதகாதிபதி யார், மாரகாதிபதி யார், லக்கண அசுபர்கள் யார், இதைத்தான் இதில் பார்க்க போகிறோம். இரண்டாவது வீடியோவில் யோகாதிபதிகள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், எப்படி இருந்தால் நன்மையை செய்ய முடியாமல் இருக்கும். மூன்றாவது காணொலியில் லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பாதகாதிபதி, மாரகாதிபதி, 3, 6, 8, 12ஆம் அதிபதி என்று சொல்லப்படக்கூடிய லக்கண அசுபர்கள், இவர்கள் எப்படி இருந்தால் இந்த லக்கணக்காரர்களுக்கு கெடுதல் செய்யாமல் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான்காவது காணொலியாக கும்பலக்கணம் உதாரண ஜாதகத்தோடு பலன் சொல்வதற்கு கற்றுக் கொடுக்க போகிறோம். நீங்கள் கும்பலக்கணமாக இருந்தால் உங்கள் ஜாதகத்தை எடுத்து முன்னாடி வச்சுக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி உங்கள் கும்பலக்கணத்துக்கு யார் யார் நல்லது செய்வாங்க என்கிற யோகாதிபதிகள் யாருன்னு முதல்ல கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் பாதகாதிபதி யார், அவர் எப்படி இருந்தால் பாதகத்தை செய்யாது அப்படிங்கிறத அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். மாரகாதிபதி அவர் எப்படி இருந்தால் மாரகத்தை செய்யாது, அதையும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லக்கண அசுபர்கள் யார் யார், அவங்க எப்படி இருந்தால் நமக்கு கெடுதல் செய்யாது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த காணொலியில் நல்லவங்க யார், நமக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகம் எது, நமக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் எது, லக்கண சுபர் லக்கண அசுபர், அதைத்தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க 49% பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. அதில் காட்டுது இந்த வாரத்தில். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்காக உங்களுடைய ஆதரவு எங்களுக்கான உற்சாகம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பலக்கணம் பாடம் 40 யோகாதிபதிகள் யார்? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி யோகாதிபதிகள்லாம் என்ன? 1, 5, 9. கும்பலக்கணம் லக்னாதிபதி யாரு? சனி. பாருங்க, லக்னாதிபதி சனி. சரி, அடுத்து ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகமாக வரக்கூடிய மிதுனம் அதிபதி, அவரும் யோகாதிபதி. சரி சார், இப்ப லக்னாதிபதி 12ஆம் ஆதிபத்தியமும் பெற்று வர்றாரே, அப்போ நமக்கு லக்னாதிபதினு எடுக்கிறதா 12 என்கிற மறைவு ஸ்தானாதிபதியாக எடுக்கிறதா ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். இங்கு 12ஆம் ஆதிபத்தியம் என்பது நார், லக்னாதிபத்தியம் என்பது பூ. பூவோடு சேர்ந்த நாரும் மனமரும் என்கிற விதிப்படி 12ஆம் ஆதிபத்தியமான மகர அதிபதி சனி லக்னாதிபதியை போலவே செயல்படுவார். இங்கு லக்னாதிபதி என்கிற லக்கண சுபர் தான். அதே மாதிரி 5ஆம் பாவகம் மிதுனம், 8ஆம் பாவகம் கன்னி, ரெண்டுக்கும் ஆதிபத்தியம் புதன் தான். இப்போ மறைவு ஸ்தானாதிபதி அட்டமாதிபதினு எடுக்கிறதா பஞ்சம கோணஸ்தானம் என்று எடுக்கிறதா அப்படின்னா அதே விதிதான். 8 என்பது நாறு, 5 என்பது பூ, பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும். சரியா? 6 மட்டும்தான் இருக்கக்கூடாது. ஒரு லக்னாதிபத்தியம் பெற்று 6ஆம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடாது. ஒரு 5ஆம் ஆதிபத்தியம் பெற்று 6ஆம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடாது. ஒரு 9ஆம் ஆதிபத்தியம் பெற்று 6ஆம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடாது. அது நல்லதல்ல. அது வந்து லக்கண அசுபர். அது எப்படி சார் இதே மாதிரி வராதா அப்படின்னா 5 1 5 9 என்பது கன்று, 6 என்பது பன்றி. பன்றியோடு சேர்ந்த கன்றும் பன்றி மாதிரி மாறுமே ஒழிய பன்றி கன்று மாதிரி மாறாது. இந்த பழமொழியெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த லக்கண சுபர் லக்கண அசுபர் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையாக எடுக்கலாம். இதை பற்றியான ஒரு வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிறோம். மேஷ லக்கணம் அப்படிங்கிறதுல நம்ம முதல் பாடத்தில் மேஷ லக்கண யோகாதிபதிகள் எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத அதில் பதிவிட்டு இருக்கிறோம். போய் பாருங்க, சரிங்களா? சரி, அந்த வகையில் 5ஆம் ஆதிபத்தியமும் 8ஆம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய இந்த புதன் யோகாதிபதி. அதனால சனியும் புதனும் எழுதியிருக்கோம். சார் 9ஆம் ஆதிபத்தியம் சுக்கிரன் வர்றாரே, அவர் 4ஆம் ஆதிபத்தியம் பெற்று 9ஆம் ஆதிபத்தியம் பெற்று வர்றாரே. கும்பலக்கணம் ஸ்திர லக்கணம். சரலக்கணமாக இருந்தால் 11ஆம் இடம் பாதகஸ்தானம், ஸ்திர லக்கணமாக இருந்தால் 9ஆம் இடம் பாதகஸ்தானம், உபயலக்கணமாக இருந்தால் 7ஆம் இடம் பாதகஸ்தானம் என்கிற விதிப்படி இந்த ஸ்திர லக்கணமான கும்ப லக்கணத்திற்கு 9ஆம் இடமாக வரக்கூடிய துலாம் அதிபதி சுக்கிரன் பாதகாதிபதி ஆவார். அதனாலதான் பாதகாதிபதியில நம்ம சுக்கிரனை எழுதியிருக்கோம். அப்ப இந்த சுக்கிரன் ஒரு திரிகோணாதிபதியா வந்தாலும் நல்லதை செய்ய மாட்டாரா சார் அப்படின்னா, பாதகாதிபதி எங்கே இருந்தால் கெடுதல் செய்யாது என்கிற ஒரு விதி இருக்குதுல்ல, அந்த விதிக்கு உட்பட்டு சுக்கிரன் இருந்தால் பாதகத்தை செய்யாது. 1 5 9 இருந்தாலோ 1 5 9 கிரகத்தின் சாரத்தில் இருந்தாலோ சுக்கிரனால் பாதகம் ஏற்படாது. அது ஜாதகத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறதை பொறுத்து பாதகம் செய்யுமா பாதகம் செய்யாதா என்பது மாறுபடும். ஆகையினால் இங்கே பாதகாதிபதி விதிப்படி ஸ்திர லக்கணத்திற்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானம், அவ்வளவுதான் எழுதிடணும். அடுத்து மாரகாதிபதி. எந்த லக்கணமாக இருந்தாலும் 2ம் 7ம் மாரகஸ்தானம். அந்த வகையில் 2ஆம் இடமாக வரக்கூடிய மீன அதிபதி குரு 11ஆம் அதிபதியும் வருது. ஆகையினால கண்டிப்பாக மாரகஸ்தானம் தான். அப்போ மாரகாதிபதி குரு. அடுத்து 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன், சிம்ம அதிபதி சூரியன், அவரும் மாரகாதிபதி.
அடுத்து 8ஆம் அதிபதி அடிஷனலா சொல்றாங்களே சார், மாரகஸ்தான அதிபதியா சொல்றாங்களே சார் ஸ்திர லக்கணத்துக்கு. ஆல்ரெடி 8ஆம் அதிபதி என்பவர் இங்க 5ஆம் ஆதிபத்தியம் பெற்று வந்ததனால் நமக்கு சுபரா போயிடுறார், அதனால மாரகத்தை செய்ய மாட்டார். சரி, 11ஆம் அதிபதியும் சொல்றாங்களே சார், 2ம் 11ம் ஏற்கனவே நம்ம கெட்டவர்னு எடுத்துக்கிறோம். ஆக குருவும் சூரியனும் மாரகாதிபதி அப்படின்னு எடுத்துக்கோங்க. அடுத்தபடியாக லக்கண அசுபர்கள் 3, 6, 8, 12ஆம் அதிபதிகள் நமக்கு லக்கண அசுபர். ஏற்கனவே லக்கணாதிபத்தியமும் 12ஆம் அதிபத்தியம் பெற்று வந்ததுனால சனி யோகாதிபதியா போயிடுறார். இங்க 12 என்கிற மறைவு ஸ்தானம் அப்படிங்கிற அதிபதியை சனி நம்ம எழுத வேண்டாம். அதே மாதிரி 8ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய மறைவு ஸ்தான அதிபதியாக புதன் 5ஆம் பாவக அதிபதியாக வந்ததனால் இவரையும் மறைவு ஸ்தான அதிபதினு எடுக்காம லக்கண சுபர் என்று யோகாதிபதி என்று புதனை எழுதியிருக்கிறோம். மீதம் இருக்கக்கூடிய 3 6, 3ஆம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் 10ஆம் ஆதிபத்தியம் பெற்று வந்து அவர் லக்கண அசுபராகவே கும்பலக்கணத்துக்கு வருவார். ஆகையினால இங்கே செவ்வாய் எழுதியிருக்கிறோம். அப்படியே கும்பலக்கணத்துக்கு ருணரோக சத்துருஸ்தானம் கடகம், அந்த அதிபதி சந்திரன் நமக்கு லக்கண அசுபர், 6ஆம் இடத்து அதிபதியாக வருகிறார். இவ்வளவுதான், ரொம்ப ஈஸி. ஒரு லக்கணத்தை பார்த்த உடனே யார் நமக்கு நல்லவங்க, யாரு நமக்கு நல்லது செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடணும். சரியா? கும்பலக்கணத்துக்கு யோகாதிபதிகள் என்று சொல்லப்படக்கூடிய லக்கண சுபர் சனியும் புதன், பாதகாதிபதி சுக்கிரன், மாரகாதிபதி மீன அதிபதி குரு, சிம்ம அதிபதி சூரியன். லக்கண அசுபர்கள் செவ்வாயும் சந்திரனும். 3ஆம் அதிபதியாக செவ்வாய், 6ஆம் அதிபதியாக சந்திரன். எவ்வளவு ஈஸியா இருக்கு பார்த்தீங்களா? இதை பார்த்த உடனே நீங்க கண்டுபிடிச்சிடணும். ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சோடனே கண்டுபிடிச்சிடணும். எடுத்து வைங்க. இந்த கிரகங்கள் யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி புதன் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், எப்படி இருந்தால் நன்மையை செய்ய முடியாத நிலையில் இருக்கும் என்கிறது அடுத்த வீடியோல நிச்சயமா நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்கு ஆல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.